வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வீசி மோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் இன்று அருள்மிகு ஸ்ரீ சிவபெருமான் சிவலிங்கம் நந்தி பெருமான் பிரதிஷ்டை விழா மகா கும்பாபிஷேகம் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை என நடந்து முடிந்து முருகப்பெருமான் திருக்கோயில் முருகப்பெருமான் கோயில் தெருவில் வசிக்கக்கூடிய வீசி மோட்டூர் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில் நடைபெற்ற மகா யாகம் பூஜம் முதலாம் கால் பூஜை, இரண்டாம் கால் பூஜை, மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களை எல்லாம் கோயில் வளாகத்திற்குள் சுற்றி வந்து விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் பட்டாச்சாரியர்கள் மூலமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயிலை இங்கு உருவாக்கி சிறப்பான வழிபாட்டு தலமாக உருவாக்கிய இந்த கோயிலுடைய நிர்வாகிகள், ஊர் நாட்டாண்மைதாரர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், இந்த கோயிலை இங்கு உருவாவதற்காக அன்பளிப்பாக பணம் கொடுத்தவர்கள், பொருள் உதவி கொடுத்தவர்கள், உடல் உழைப்பு கொடுத்தவர்கள் அனைவருக்கும் இந்த மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி 12 மணியில் மகா அன்னதானமும் நடைபெற்றது. சிறப்பு பக்தி செய்திக்காக வீசி மோட்டூர் இன்று நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவிலிருந்து செய்தி. இன்றைய பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வீசி மோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் இன்று அருள்மிகு ஸ்ரீ சிவபெருமான் சிவலிங்கம் நந்தி பெருமான் பிரதிஷ்டை விழா மகா கும்பாபிஷேகம் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை என நடந்து முடிந்து முருகப்பெருமான் திருக்கோயில் முருகப்பெருமான் கோயில் தெருவில் வசிக்கக்கூடிய வீசி மோட்டூர் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில் நடைபெற்ற மகா யாகம் பூஜம் முதலாம் கால் பூஜை, இரண்டாம் கால் பூஜை, மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களை எல்லாம் கோயில் வளாகத்திற்குள் சுற்றி வந்து விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் பட்டாச்சாரியர்கள் மூலமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயிலை இங்கு உருவாக்கி சிறப்பான வழிபாட்டு தலமாக உருவாக்கிய இந்த கோயிலுடைய நிர்வாகிகள், ஊர் நாட்டாண்மைதாரர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், இந்த கோயிலை இங்கு உருவாவதற்காக அன்பளிப்பாக பணம் கொடுத்தவர்கள், பொருள் உதவி கொடுத்தவர்கள், உடல் உழைப்பு கொடுத்தவர்கள் அனைவருக்கும் இந்த மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி 12 மணியில் மகா அன்னதானமும் நடைபெற்றது.